அரோரா என்ன மக்களை போட்டு திட்டிக்கிட்டு இருக்க இன்ஸ்டாகிராமில் உட்காந்துக்கிட்டு? நாங்களாம் பிஸ்கோத்தா உனக்கு? விஜய் சேதுபதி என்னடானா ஃபினாலேயில் வந்துட்டு நான் நினச்சது தான் பண்ணுவேன், நான் தான் ஷோவை நடத்துகிறேன்னு சொல்லிட்டு அவன் ஏதோ அவரை ஒரு பக்கம் உட்காந்து இது பார்த்து அத்துனாத்துறாரு. ஏம்மா அரோரா, நீ என்னதம்மா நினச்சிட்ருக்க? நீ எவ்வளோதம்மா போய் பேச போகிற, எவ்வளோதம்மா நடிக்க போகிற? இன்னுமாம்மா உனக்கு நீ என்ன பண்ண, எதனால மக்கள் உன்னை வெறுக்கிறாங்கன்றது புரியலை. நீ மாற்றி மாற்றி பேசினம்மா, இங்கே ஒரு பேச்சு ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஃப்ரெண்டே திரும்ப குத்துன, இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்து அது வந்து அவன் உன்னோட ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்துட்டு அவங்களுக்கு அவனுங்க மேலே காண்டு, அதனால நீ பேசுனா அவங்க வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணானுங்க. இது போக ஓ மேலே அக்கறை இருக்குது, அக்கறைலாம் கிடையாது. அந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே அந்தந்த சமயத்தை அந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணிக்கிட்ட ஹவுஸ்மேட்ஸ் தான். அவனுங்க என்ன தாங்கினானுங்க, ஐ ஜாலி, நீங்கள் யாரா பிஸ்கோத்துன்னு உனக்கு ஓட்டு போட்ட மக்களை நீ என்ன வேணாலும் பேசுவ, அதுதானே உனக்கு மக்களாக ஓட்டு போட்டாங்க. உன்னை இவ்வளோ தூரம் வர வச்சது விஜேஎஸும் பிக் பாஸும் தானே, பிக் பாஸ் டீம் தானே. ஏதோ பிக் பாஸ் வாய்ஸ் வாய்ஸ் நான் அவனுக்காமா நீ கேம் விளையாட போன, நீ வந்துட்டு மக்கள் ரசிக்கணும்னு சொல்லி தானே விளையாட போகிற, அந்த மக்களையே நீ இது பண்ணுற. இனிமேல் மக்கள்லாம் எதுக்கு தான் இந்த பிக் பாஸ்க்கு ஓட்டு போடணும்னு எனக்கும் தெரில. எப்படி அந்த டீமும் விஜேஎஸ் தான் ஏதோ பண்ணுறானுங்க, பிளான் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் மக்களுக்கு நீங்கள் என்ன பிஸ்கோத்துன்னு நம்மளை தமிழ்நாட்டு மக்களை முட்டாள் நினச்சி அது பேசிக்கிட்டு இருக்கு. ஆ.